அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த வாக்குத்தத்த திருவிருந்து ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேச வேண்டும், எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லி இந்த மாதத்தில் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போடு கேட்கும்போது கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் இந்த பரிசுத்த திருவிருந்து ஆராதனையில், வாக்குத்தத்த ஆராதனையில் நம்மோடு கூட பேசி நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். இந்த நாளில் நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த the God's promise for this month, கர்த்தருடைய சமூகத்தில் நான் ஒப்பு கொடுத்து நல்ல பிதாவே, அருமையான புதிய மாதத்துக்காய், இந்த புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எதிர்பார்ப்போடு ஏக்கத்தோடு உடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிற ஒரு தகப்பன் வீட்டுக்கு பிள்ளைகள் வருகிறது போல கர்த்தாவே, பரம தகப்பனாய் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளை உடைய வார்த்தையை கொடுத்து அவர்களை பலப்படுத்தி அவர்கள் மக்களாக மகிழ்ந்திருக்கும்படியான காரியத்தை செய்யும். எங்களோடு கூட பேசும் பிதாவே, எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த 7 மாதங்கள் நடத்தி வந்த கர்த்தர் 8வது மாதத்துக்குள்ளே ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய ஆரம்பத்தை, ஆசீர்வாதமான ஆரம்பத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை சங்கீதம் 81:16. சங்கீதம் 81:16 இப்படியா சொல்லுகிறது. பின்பகுதியில், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு அருளி இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டது என்பதை உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்லக்கூடிய காரியம். எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் they suffered for 430 years. 430 ஆண்டுகள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாங்க. All the time what God was saying, அவங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்லி கொண்டிருந்தார்? நான் உங்களை பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன். I will take you to the land of milk and honey என்று சொல்லக்கூடிய காரியத்தான் சொன்னார். ஏன் என்று சொன்னால் 400 ஆண்டுகள் அவர்கள் அந்த தேசத்தில் படாத பாடுபட்டார்கள், அடிமைகளாக வாழ்ந்தார்கள், வாரினாலே அடிக்கப்பட்டார்கள், அவர்கள் சித்திரவதை பண்ணப்பட்டார்கள் சொல்லி நம்முடைய நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வாழ்க்கையை பார்த்து God wanted to give a peaceful life and satisfied life. அதனால தான் கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஒருவேளை நாம் இந்த 7 மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நெருக்கமான காலகட்டத்தை கடந்து வந்திருக்கலாம். நம்முடைய குடும்பத்தில் நாம் கசப்பான அனுபவங்களை கடந்து வந்திருக்கலாம். தொழில் வேலை செய்கிற இடத்துல ஒரு நெருக்கமான காலத்தை கடந்து வந்திருக்கலாம். நம்முடைய ஃபைனான்சியல் பொசிஷனில் சில நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கலாம். God wanted to give, அதை உன்னை திருப்தியாக்குவேன். அவர் கர்த்தர் சொல்லக்கூடிய இந்த வாக்குத்தத்தத்தினுடைய ஆழம் என்னன்னு சொன்னால், ஐ சாட்டிஸ்ஃபை you, நான் திருப்தியாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை அப்படியாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது. உபாகமம் 32ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது,
பூமியிலுள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார். வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயையும் அவன் உண்ணும்படி செய்தார்.
கர்த்தர் அப்படியே ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கைக்குள்ள காட் சாட்டிஸ்ஃபைடு ஹிம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன சொன்னாரோ, நான் உன்னை பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன். அதே போல் இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு அந்த கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்கிறது போல இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு சில கேரக்டர்ஸை நம்ம வேதத்தில் வாசிக்கும் போது அங்கே பார்க்கப்பட்டிருக்க, யோசேப்பு was living holy, very holy for God. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் குழியில் போடுறது, அதுக்கப்புறம் சிறைச்சாலையில் போடுறது, அதுக்கப்புறம் போய் மறுபடியும் அடிமையான நிலையில் வாழக்கூடிய, கடைசியில் தான் அந்த இடத்துல ராஜா அவனுடைய சமூகத்தில் போய் அவன் நிற்கக்கூடிய காரணம். அதன் பின்பாக அவன் இரண்டாவது ரதத்தில் அமர்ந்து அவனுடைய வாழ்க்கையில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் second in command in Egypt என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஸோ இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தினுடைய அர்த்தம் என்னென்னா, யாரெல்லாம் கர்த்தருக்குள்ளே இருந்து கர்த்தருக்கு பயந்தும் வாழ்க்கையில் நெருக்கங்களை அனுபவித்த, வாழ்க்கையில் ஒரு கஷ்ட காலங்களை கடந்து வந்த, பாரமான நாட்களை கடந்து வந்த மக்களுடைய பாரங்களை கர்த்தர் பார்த்து அவர் சொல்லக்கூடிய வாக்குத்தத்தம் தான், நான் உன்னை திருப்தியாக்குவேன். பலவிதமான நெருக்கங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது என்னைக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்? When I will live a life which is a happy and joyful என்று சொல்லி நமக்குள்ள ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கலாம்.
அந்த காலகட்டத்துக்குள்ளே நாம் வந்துவிட்டோம் என்று சொல்லித்தான் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இந்த முதல் நாளே கர்த்தர் நமக்கு சொல்லக்கூடிய காரியம், நான் உன்னை திருப்தியாக்குவேன். பல ஆண்டுகளாய் பல மாதங்களாய் நம்முடைய வாழ்க்கையிலே பல நிந்தை, நெருக்கம், போராட்டங்கள், சஃபரிங்ஸ் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் எகிப்திலிருந்த மக்களுக்கு சொன்னது போல, நான் உன்னை பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்கு கொண்டு செல்வேன், அதுபோல நான் உன்னை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற ஒரு நாம் மாதமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொன்ன கர்த்தர் நமக்கு வரக்கூடிய காலங்களிலே அந்த வார்த்தையை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, அந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலே ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 51 52 வசனங்கள், ஜெனிசிஸ் 41 51 and 52. யோசேப்பு
என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டான்.
அவன் அப்படியா ஒரு எதிர்பார்ப்போட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்றைக்கு என்னுடைய குடும்பத்தில் நான் ஒரு வருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும், a sorrowful life, ஏதோ ஒரு மனசில் ஒரு வருத்தத்தை கொண்டே வைத்துக்கொண்டே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. They will keep doing, they will have everything, but one thing, ஒரு sorrowful ஒரு மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. அதே போல் அடுத்து சொல்லும்போது அவன் சொல்லுகிறான், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் என்னை கர்த்தர் பலுக. அடுத்து அந்த தேசத்தில் இருக்கும்போதெல்லாம் என்னன்னா, இது பெரிய ஒரு எகிப்து தேசம், நான் எபிரேயன், நான் இந்த தேசத்தில் வந்திருக்கிறேன், இவங்க எல்லாருமே என்னை ஒரு வித்தியாசமாக தான் பார்ப்பாங்க. So some people around us in the work place or some people around us living place, நம்ம பார்க்குறவங்கெல்லாம் ஒரு அற்பமாக அல்லது ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய அந்த நிலையில் காணப்பட்ட அவனைத்தான் கர்த்தர் எகிப்தில் ரெண்டாவது அதிபதியாய் உயர்த்தி அவனுக்கு பிள்ளைகளை கொடுக்கும்போது அந்த இரண்டாவது பிள்ளையினுடைய வாழ்க்கையை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எபிராஹிம் என்று பெயரிட்டான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ எவ்ரி ஒன் தங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்க காரியம், எப்பொழுது நான் ஒரு திருப்தியான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும். இந்த யோசேப்புடைய வாழ்க்கையில் முக்கியமாக அவனுடைய குணாதிசயம் என்னன்னு சொன்னால், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? I cannot do sin against God. Let anything happen in my life. I will not go left and right. நான் தேவனுக்கு முன்பாய் பரிசுத்தமாய் வாழும்படியாக நான் என்னை நேர்ந்து கொண்டேன்.
அந்த காரியத்தில் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி அவன் அந்த வாழ்க்கையை கட்டாயமாய் கடைபிடித்ததினாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒரு கனப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் உயர்ந்தது என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். ஏன் மனிதன் பாவம் செய்கிறான்? மனிதன் பாவம் என்ன என்பதை அறிய வேண்டுமானால் அவன் தேவனை அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடித்து தொங்க விட்டப்பட்டிருந்த நிலையில் ஒரு டாக்டருக்கு 2 பிள்ளைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க they have come grown up, ஒரு 12 வயசு அந்த ஏஜுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவருக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, I want to teach the salvation to my children. அது அவங்க ஒய்ஃப் என் கூட பேசும்போது சொன்னாங்க, அதாவது 2 பிள்ளைகளுக்கும் நான் சால்வேஷனை சொல்லிக் கொடுக்கணும், அவளை உணர பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை அவங்களுக்கு எப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, ஏம்மா மகளை பார்த்து நீ வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்ட, பையனை பார்த்து நீ வந்து ஒரு ஸ்கூலில் தப்பு பண்ணிட்டு வந்துட்ட, ஆனால் வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, என்னையை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, அடித்து என் உடம்புல ரத்தம் வரும்படியாக மூஞ்செல்லாம் அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து பாவம் பண்ணது யார்? நீ வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்க, அடி வாங்கினது யார்? நான். அதுபோல் நம்ம பண்ண எல்லா பாவத்துக்காகவும் அடிக்கப்பட்டவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, தேவாட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார் என்று சொல்லி அந்த காரியத்தை சொல்லும்போது அந்த மகளுக்குள்ளே கண்ணிலேருந்து கண்ணீர் அப்படியே ஊற்றுது. ஆனால் மகனுக்குள்ளே வந்து ஒரு மாற்றம் கிடையாது, அவன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு வந்து அது இம்பேக்ட் ஆகலை. அப்போ இந்த இயேசு கிறிஸ்துடைய மரணம் பாடு என்று சொல்லக்கூடிய காரியம் நமக்குள்ள ஒரு இம்பேக்ட் உண்டாச்சுன்னா நாம் பாவம் செய்ய மாட்டோம். இல்லை அப்படின்னா அதனுடைய டெப்த்து நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் தவறு செய்யக்கூடிய மக்களாய் காணப்பட்டு கொண்டிருப்போம். யோசேப்புடைய வாழ்க்கையில் அவன் தேவன் பரிசுத்தர் என்று அறிந்ததினாலே he could not go left and right. அந்த நிலை நிற்கக்கூடிய பரிசுத்தத்தில் நிலை நிற்கக்கூடிய அந்த காரியத்தில் அவன் காணப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் இறங்கி அவனுடைய அந்த உண்மையான வாஞ்சையை பார்த்து பரிசுத்தத்துக்காக அவன் படுகிற பிரயாசத்தை, தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு அவன் ஓடின ஓட்டத்தை பார்த்த கர்த்தர் அவனை அந்த எகிப்து தேசத்தில் உயர்த்தி ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அவன் வேதத்தில் பார்க்கிறோம். அதுதான் அந்த தேவன் சொல்லக்கூடிய கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தினுடைய அர்த்தமாக இருக்கிறது. இரண்டாவதாக கர்த்தர் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கை, சங்கீதம் 78:71 சொல்கிறது. சங்கீதம் 78:71, கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. How he was faithful in keeping his flocks.
and sheeps. அவன் எப்படி தன் ஆடுகளை, தகப்பனுடைய ஆடுகளை மேய்ப்பதில் அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லக்கூடிய காரியம் ரொம்ப முக்கியமான காரியம். Why God raised him, அவர் ஷெப்பர்டை ஒரு கிங் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு கொண்டு போனார் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கையில் அவன் காணப்பட்ட காரியம், அந்த ஆடுகளுக்காக அவன் கரடியோடு போராடினான், அந்த ஆடுகளுக்காக சிங்கத்தோடு போராடினான். அப்போ அந்த ஒரு ராஜாவாய் ஒரு மனிதன் அவன் இருக்க வேண்டும் சொன்னால் அவன் தன் ஜனங்களுக்காக இப்படிப்பட்ட போராடுகிற ஒரு மனிதனாய் காணப்பட வேண்டும். அதாவது தன்னுடைய ஜனங்களை சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்பட வேண்டும். அதைத்தான் கர்த்தர் இங்கே அவனிடத்தில் பார்த்து அந்த சங்கீதம் 78 71 வாசித்தோம், 72 வாசிங்க. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் அவர்களை இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவளை நடத்தினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை அந்த தாவீது நடத்தும் போது எப்படி நடத்தினானாம், தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவனை நடத்தினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. So the faithfulness, love for God and God's people, அது தாவீதினுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான காரியமாக இருந்தனாலே கர்த்தர் அவனை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டார். அந்த இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்ட அவனைத்தான் கர்த்தர் அந்த இஸ்ரவேல் அனைத்துக்கும் யூதாவுக்கும் ராஜாவாக உயர்த்தி அவனை ஆசீர்வதித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அவனுடைய வாழ்க்கையில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவனுடைய தாய் தகப்பன் மறந்து விட்டான். சகோதரர்கள் அவனை கடிந்து கொண்டார்கள். அவனுடைய வாழ்க்கையில் அவனை ஒரு அற்பமாக எண்ணப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தான். Even Prophet Samuel visited the house, அப்போ கூட அவன் நினைக்கப்படலை, அவன் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்தான். அந்த நிலையில் கர்த்தர் அவனுடைய இந்த இவ்வளவு உண்மையும் உத்தமமாய் இருக்கக்கூடிய அவனுடைய வாழ்க்கையில் அந்த புறக்கணிக்கப்பட்ட நிலை, how he was treated by the brothers and parents என்று சொல்லக்கூடிய நிலையில் கர்த்தர் அவனுக்கு இறங்கி, இவனை நான் திருப்திப்படுத்துவேன், கன்மலையின் தேனினால் திருப்திப்படுத்துவேன் சொன்னபடி இந்த இருதயத்தின் உண்மையை பார்த்து, அந்த ஆடுகளை அவன் மேய்த்த விதத்தை பார்த்து, இவன் தான் என்னுடைய ஜனங்களை மேய்க்கக்கூடிய ராஜா என்று சொல்லக்கூடிய காரியத்தில் அவனை உயர்த்தி ஆசீர்வதித்த காரியத்தை பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பல நாட்களாய் நம்மை வாட்ச் பண்ணிட்டு இருக்கார். நம்ம அவருக்கு ஏற்ற ஒரு கருவியாக, அவருடைய கரத்தில் ஒரு கருவியாய் காணப்படுவோமா என்று சொல்லக்கூடிய காரியத்துக்காக பார்த்து கொண்டே இருக்கிறார். That is God given opportunity. கர்த்தர் நமக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். கர்த்தர் அவனை ராஜாவாக்குறதுக்கு முன்பாக அவனுக்கு ஆடுகளை மேய்க்கிற காரியத்தில் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த, how faithful in keeping this Sheep. இந்த ஆடுகளை அவன் காக்கிறதுல எப்படி உண்மையுள்ளவனாக இருக்கிறான். நமக்கு ஒரு குடும்பத்தை கர்த்தர் கொடுக்கிறார். How we are faithful to our family. எப்படி நம்ம பிள்ளைகளை, மனை பிள்ளைகளை நாம் நடத்துகிறோம். நம்ம குடும்பத்தில் எப்படி ஒரு உண்மையுள்ள நிலையில் கர்த்தர் கொடுத்த குடும்பம், கர்த்தர் கொடுத்த மனைவி, கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள், everything is being watched by God. After successful victory, இதில் ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்த பிறகு தான் அதற்கு மேலான காரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த காரியத்தில் அவன் உத்தமமாய் உண்மையாய் இருந்ததினாலே அதை பார்த்த கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தை அவன் கையில் கொடுத்துட்டார். அல்லேலூயா. நமக்கு ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த வேலை கர்த்தர் எனக்கு கொடுத்தது, இந்த வேலையை நான் சின்சியராக செய்யணும். இந்த மனைவி எனக்கு கொடுத்த கர்த்தர் கொடுத்த ஈவு, நான் மனைவியை சின்சியராக பராமரிக்க வேண்டும், நடத்த வேண்டும். இந்த பிள்ளைகள் கர்த்தரால் கற்பத்தின் கனி, கர்த்தரால் வரும் என்ற சுதந்திரத்தின்படி என் சந்ததி வளர வேண்டும், என் சந்ததி பெருக வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் இந்த பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். I must protect them and I must teach them, I must lead them in Christ. அப்போ இதெல்லாம் பார்த்து தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம உலக பிரகாரமான ஒரு காரியத்தை நாம் செய்கிறத பார்த்து உன்னதத்தின் தேவன் அவர் நமக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் சொன்ன காரியம், அவர் ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டராக இருந்தாராம். அப்போ அவர் அந்த ஸ்கூல், அவர் தான் மொத்தமாக அந்த ஸ்போர்ட்ஸ் ஐட்டெல்லாம் வாங்குறது. அப்படி வாங்க போகும்போது அந்த ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் விற்கக்கூடிய அந்த மனுஷன் சொல்லுவானா, சார் நீங்கள் இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இதில் 10% உங்களுக்கு கமிஷன், நீங்கள் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ளே இருந்தனால அவர் சொன்னாரா, இல்லைங்க இந்த 10% எனக்கு கொடுக்க வேணாம், இந்த 10%க்கும் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் கொடுத்துருங்க, பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருள்களை, ஒரு கிரிக்கெட் மட்டையோ அல்லது ஹாக்கி இதோ அல்லது பாலோ ஏதோ ஒரு காரியத்தை இந்த எனக்கு நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, இது எனக்கு வேண்டாம், இந்த 10%க்கும் ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் ஏதாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வாங்கி ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து அவருக்கு பிள்ளைகளுக்கு அது பிரயோஜனமாக இருக்க முடியாது செய்தார். இதை பார்த்த கர்த்தர் தான் அவரை ஊழியத்தை அழைத்து இன்றைக்கு உலகமெங்கு சென்று ஊழியம் செய்யும்படியாக கர்த்தருடைய வாழ்க்கையில் அவரை நடத்தி கொண்டிருக்கிறான்னு சொல்லக்கூடிய சாட்சியை அவர் வாயாலே சொல்ல நான் கேட்டேன். How he was called for the ministry, எப்படி ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டார் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் உண்மையுள்ள என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையினாலே நீதிமொழி 28:20 அதை சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமான நீதிமொழி 12:22, Proverbs 12:22, உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில இந்த கன்மலையின் தேனினால் திருப்தி அடையக்கூடிய வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த காரியங்களை உணர்ந்து கொள்வோம். The holiness is a profit of யோசேப்பு. அதே போல் the faithfulness is profit of David. மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். தானியேல் 2ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். தானியேல் 2:48 சொல்லுகிறது, பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதற்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான் என்று சொல்லி அவன் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனிடத்தில் காணப்பட்ட இந்த அப்படி அடிமையாய் போன ராஜ அரமனையில் வேலைக்காரர்களாய் அவர்கள் கடந்து சென்றார். They went to Babylon as a slaves. ஆனால் அந்த இடத்துல அவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களை அந்த ராஜ அரமனையில் பணி செய்யக்கூடிய மக்களாய், அதுக்கு மேலே அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தன்மையை பார்த்து ராஜாவுக்கு ஆலோசனைக்காரர்களாக இருக்க முடியாய் உயர்த்தினார். அதான் கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குற ஒரு அடிமையாய் சென்ற அந்த வாழ்க்கையில் கர்த்தர் அப்படியாய் உயர்த்தி ஆசீர்வதித்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த மக்களிடத்தில் காணப்பட்ட காரியம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ராஜாவினுடைய போஜனத்தினாலும் மற்ற எட்டாம் வசனம்
தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
நல்ல ஒரு காரியம், நம்மை நாமே தீட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடாது. நம்முடைய வார்த்தையினாலே நம்ம தீட்டுப்படுத்தப்படுகிறோம், நம்முடைய செயல்களினாலே நாம் தீட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோம். சாப்பாட்டினால நான் தீட்டுப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா ராஜா சாப்பிடுவதற்கு முன்பாக அது அவனுடைய தெய்வத்துக்கு முன்பாக படைக்கப்பட்டு எனக்கு கொடுக்கப்படுகிறது, அதை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு தானியேல் அந்த காரியத்தில் ரொம்பவும் தன்னுடைய தேவன் மேலே வைராக்கியமாக இருந்தான். கர்த்தர் அதை பார்த்து, ராஜாவின் போஜனம் அப்படின்னா சும்மா கொஞ்சம் வாயில் அள்ளி போட்டுக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, சும்மா கொண்டாந்து கொடுப்பாங்க. நம்ம கிறிஸ்தவங்க என்ன சொல்லுவாங்க, பயபக்தியாக அதை எடுத்து கையை இப்படி வச்சு இப்படி சாப்பிடுவாங்க. அப்படி அல்ல, இது என்னை தீட்டுப்படுத்தி விடும். என்னுடைய வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள முடியாதபடி போய்விடும். ஏன்னா நம்ம கிறிஸ்டியன் ஐடென்டிட்டி நம்மளோட வாழ்க்கையில் இருந்தால் நம்மகிட்ட கொண்டே வர மாட்டாங்க. They will never bring before us. அந்த மாதிரி காரியங்களை கொண்டு வரவே மாட்டாங்க. இப்போ தானியேலுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தோன்னு சொல்லிட்டான், என்னை தீட்டுப்படுத்தி விடும், எனக்கு கறி முதலான வெஜிடேரியன் ஃபுட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். எந்த காரியமும் என்னை தீட்டுப்படுத்தி விடக்கூடாது. என் பேச்சு, என் நடக்கை, என் செயல்கள் எல்லாவற்றிலும் நான் கர்த்தருக்கு மகிமையான ஒரு பாத்திரமாய் காணப்பட வேண்டும். That will bring the glory of God in your life.
அந்த கன்மலையின் தேனினால் திருப்தியாக்கப்பட்ட ஒரு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியங்களை மனதிலே வைத்து இந்த மாதத்தில் நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எஸ்தர் புஸ்தகத்தில் ஒரு சில ஹிண்ட் மட்டும் கொடுத்து முடிச்சிடுறேன். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்தில் பட்டத்து ஸ்திரியாக்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரே ஒரு காரியம் என்னன்னா, மொர்தெகாய் சொல்கிறாப்புல, அவசரப்பட்டு சொல்கிறாப்புல, நீ ராஜாட்ட போய் பேசு பேசு பேசுன்னு. அவ சொல்கிறான், நான் 3 நாள் உபவாசம் பண்ணுவேன், கர்த்தருடைய சமூகத்தை காத்திருப்பேன், ஜெபிப்பேன், அதுக்கப்புறம் தான் நான் வந்து ராஜாட்ட போவேன். அப்போ ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம கர்த்தருடைய சமூகத்தை காத்திருக்கணும். Let it be your marriage. உங்கள் வீட்டில் உங்கள் மகளுக்கு கல்யாணம் இருந்தால் எல்லாம் சேர்ந்து குடும்பமாக ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. Or you are going to build a house. ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்துருந்து, Lord, we are going to build a house, bless this house, bless the work. நாங்கள் அதை நல்லா கட்டி அதில் வாசம் பண்ணணும். இப்போ முதலாவது தேவனுடைய காரியத்தை, அவர் ரொம்ப அழகுள்ளவள், அந்த எஸ்தரை எல்லாரும் புகழும்படியான அழகுள்ளவள், ராஜ சமூகத்தில் அவருக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டவள். ஆனாலும் அவர் சொல்கிறா, ராஜாதி ராஜாவுடைய சமூகத்தில் உட்காராதபடி நான் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலலாம் ஒரு காரியத்தை செய்யணும்னா கட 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 கடன்னு அவசரப்பட்டு அது இதுன்னு சொல்லி எதையாவது செஞ்சு கடைசியில் குழப்பத்துக்குள்ளே போய் உட்காந்துரும். ஏன்னா that thing is not having God's approval. அப்போ நம்ம தேவனுடைய சமூகத்தில் இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபித்து இது செயல்படும்போது God will give the approval. கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கார். Everything in our life God is giving opportunity. இவன் என்னை தேடுறானா, வீடு கட்ட போகிறேன், இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்கேன், இடத்த வாங்கி கொடுத்துருக்கேன், இப்போ வீடு கட்ட போகிறான், என்னை நோக்கி பார்த்து இந்த வீட்டை கட்டுறானா, இல்லை என்கிட்ட பணம் இருக்குது, எனக்கு இடம் இருக்குது, கட்டுவோம் சொல்லி கட்டுறானா? அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? Whether is seeking the Lord or not. அப்போ நம்ம அப்படி செய்யும்போது in everything what we do, அவர் கர்த்தருடைய சமூகத்தை நம்ம தேடும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அந்த காரியத்தை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குறது போல நடத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். Finally I want to say one thing and leave. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது,
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஒருவரும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
இதுக்கு என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட ஒரு கன்மலையின் தேன் போன்ற இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளான திங். இரவும் பகலும் தேவனுடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். Read the Bible and pray to God. என்ன வேதத்தில் வாசிக்கிறீங்களோ அந்த காரியத்தை நாம், அதைத்தான் யோசுவா கொடுக்கப்பட்ட கட்டளை அதுதான். நீ இந்த வார்த்தைகளை கை கொள்வதில் மாத்திரம் கவனமாக இரு என்று சொல்லி அந்த யோசுவா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது.
8ஆம் வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்
உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக,
இதில் எழுதியிருக்கிறபடிகள் எல்லாம் செய்ய
இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாய்.
கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
Meditate the word of God. நீ ஜீவனில் நாள்லாம், உனக்கு உயிர் இருக்க நாள்லாம் ஒருவனும் உனக்கு போய் எதிர்த்து முடியாது, எந்த பிசாசும் நிற்க முடியாது, எந்த மனுஷனும் நிற்க முடியாது. நீ ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வாய் என்று சொல்லி கர்த்தர் இந்த மாதத்தில் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். பாலும் தேனும் ஓடக்கூடிய ஆசீர்வாதத்தை கானான் தேசத்துக்கு கொண்டு போய் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாடுகளை பார்த்து கொடுத்த பாடுபட்டும் கர்த்தரை தேடி கர்த்தருக்குள்ளாக வாழ்ந்ததினாலே அதை அங்கே கொண்டு போய் ஆசீர்வாதம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஒர்க் பிளேஸில், உங்களுடைய பிஸ்னஸில், உங்கள் சொந்த மக்கள் மத்தியில் நிறைய நீங்கள் வேதனைப்பட்டும் கர்த்தருக்குள்ளாக இருக்கக்கூடிய காரியத்தை, கர்த்தர் மேலே இருக்கக்கூடிய அன்பையும் பார்த்து, கர்த்தருக்காக நீங்கள் செய்கிற ஒரு செயலையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன். It is what I want to say, your sufferings is going to end in this month. உங்களுடைய பாடுகள், வேதனைகள், வருத்தம் என்று சொல்லக்கூடிய காரியம்லாம் நீங்கள் கர்த்தருக்காய் வாழுகிற வாழ்க்கையில் பலத்தை சகித்து கொண்டு, பல காரியங்களை சகித்து கொண்டு நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அந்த காரியங்களை மித்தமாய் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், உன்னை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குவேன். அப்படியே நாம் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் கர்த்தர் நமக்கு அவருடைய பாடுகளை பார்த்து அவர் சொல்லியிருக்கிறார், I am going to satisfy you. பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு எகிப்திலே பட்ட பாடுகளை பார்த்து சொன்னாரோ அதே போல் நமக்கும் சொல்லியிருக்கிறார். உங்கள் வருத்தம் நீங்கி போக முடியாய், உங்களுடைய வேதனை மாறி போக முடியாய். God is going to put a full stop to the sufferings. உங்கள் வாழ்க்கையில் ஒப்பு கொடுப்போம், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுவோம். எது அவருக்கு பிரியமில்லையோ அதை தூக்கி எறிந்து விடுவோம். எப்படி தானியேல் நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி தூக்கி எறிந்தானோ அதே போல் நாமும் அப்படிப்பட்ட காரியங்களை தூக்கி எறிந்து விட்டு கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜனமாய் பிள்ளைகளாய் வாழ ஒப்பு கொடுப்போம். Whatever the God instructed you, அதை நீங்கள் உங்கள் கர்த்தர் சமூகத்தில் நினைத்து பார்த்து, இதுதான் என்னுடைய வாழ்க்கையிலுடைய நான் அசிங்கப்படுவதற்கு காரணம், நான் அசிங்கப்படுவதற்கு காரணம் இந்த காரியங்கள் தான், இதை நான் தூக்கி போட்டுறேன் என் வாழ்க்கையில். I want to be holy to my holy God. என்னுடைய வாயின் வார்த்தைகளினாலே நான் இன்றைக்கு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த நிச்சயத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் even my word should not make me unholy என்று சொல்லக்கூடிய காரியம். அப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருக்கு நம்மை நேர்ந்து கொள்ளுவோம். அவர் உணர்த்தின காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு பிரியமில்லாத தூக்கி குப்பையில் போட்டு விடுவோம். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் இனத்தை விட்டு, உன் ஜனத்தை விட்டு, உன் வீட்டை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்லி. It was a very hard, but he left everything and went. அவன் எல்லாத்தையும் சொன்னபடியே விட்டுட்டு அவன் புறப்பட்டு போனான். Then only he was blessed. So இந்த நாட்களில் நான் அப்படியாய் தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான வேளையில் ஆன்லைனில் இந்த ஆராதனையில் பங்கு பெறுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாள் இந்த ஆன்லைனில் இந்த ஆராதனையில் பங்கு பெற்றுக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. நீங்கள் சொன்ன வாக்குத்தத்தப்படி கன்மலையின் தேனினால் அவர்களை திருப்தியாக்குங்கப்பா. ஆசீர்வதித்துங்க. அவங்க பட்ட பாடுகள் வேதனையை பார்த்து இந்த மாதத்தில் சொல்லியிருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னது போல கர்த்தா பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை சொன்னீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜனங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறேன், கன்மலை தேனால் உன்னை திருப்தியாக்குவேன்னு சொல்லி. அப்படியே ஒவ்வொரு குடும்பமும் இந்த 8வது மாதத்தில் கம்ப்ளீட்லி பழைய வாழ்க்கை அப்படியே அவர்களை விட்டு கடந்து போகும். ஒரு திருப்திகரமான ஒரு இனிமையான ஒரு குடும்பமாய், இனிமையான ஒரு வாழ்க்கையாய், இந்த வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாய் இருக்க முடியாய் ஆசீர்வாதத்திலும் கர்த்தாவே இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.